குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ் வணக்கம். இந்த விழாவினுடைய முக்கிய சிறப்பம்சங்கள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில இன்னும் சற்று நேரத்துல நடைபெற இருக்கிறது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக இந்த விழாவில பங்கேற்க இருக்கிறாரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற கருப்பொருள்ல நடைபெறக்கூடிய இந்த விழாவில கல்வி சார்ந்த ஐந்து முக்கிய திட்டங்களையும் அந்த திட்டத்தினுடைய சாதனைகளையும் முன்னிலையாக வைத்துத்தான் இந்த விழா நடைபெற இருக்கிறது. விழா தொடங்கிவிட்டது. கலை நிகழ்ச்சிகளோடு அரசின் சாதனைகளை பொதுமக்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய வகையில விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. விழா நடைபெறக்கூடிய இடத்துல சாதனைக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கக்கூடிய ஐந்து கல்வி சார்ந்த திட்டங்கள், அதாவது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற ஐந்து திட்டங்களை பிரதானமாக வைத்துத்தான் இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற விழா நடைபெறுகிறது. இந்த விழாவுக்காகத்தான் தெலுங்கானா முதலமைச்சர் சென்னை வந்துவிட்டார். இன்னும் சற்று நேரத்துல விழா நடைபெறக்கூடிய அரங்கத்துக்கும் வர இருக்கிறார். கல்வி சார்ந்த திட்டங்கள் மூலம் பயனடைந்த பயனாளர்கள், ஆசிரியர்கள், சிறப்பாக பணியாற்றிய பயிற்றுனர்களுக்கு இன்றைய விழாவில் விருதும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி தான் இன்னும் சற்று நேரத்துல பெரியமேட்டில் இருக்கக்கூடிய நேரு உள்விளையாட்டு அரங்கில் தொடங்க இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.